Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப்பில் ஒரு சேட் பண்ணியிருந்தாங்க. பீரியட்ஸ் ஆயிடுச்சு, செத்துடலான்னு தோணுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கன்ஃபார்ம் ஆகி உங்கள் பேபி கையில் இருக்கும் நெக்ஸ்ட் இயர் இந்த டைம்லன்னு சொல்லிட்டு நான் ஒரு மோட்டிவாக ரிப்ளை கொடுத்தேன். ஸோ தயவு செஞ்சு சாகுறதுன்றது it is not solution. இது வந்து எப்படி சொல்கிறது, மற்றவங்க சொல்கிறத ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ மற்றவங்க வந்து நம்மளை எந்த அளவு வந்து தாழ்வுபடுத்தி தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குறாங்களோ அதுக்கு நீங்கள் வந்து இறந்துட்டீங்கன்னா உங்களை வந்து பெருமைப்படுத்தி அவங்க பேச போகிறது கிடையாது. மறுபடியும் கோழையாக இறந்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஒழிஞ்சு, உங்களை வந்து ஒரு சரி இவ வந்து ரோசமாக இறந்துட்டா அப்படின்னு யாருமே பெருமைப்படுத்த மாட்டாங்க. அவங்கள கொஞ்ச நாள் வந்து நினச்சிட்ருப்பாங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தயவு செஞ்சு சாகிறதுன்றது வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் இல்லை. ஸோ வந்து இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக பீரியட்ஸுன்றது வந்து நார்மலாக பெண்மைக்கு உள்ள ஒரு விஷயம். ஸோ இது மாதம் மாதம் ஆகிறது தான். நீங்கள் வந்து எப்போ ஏஜ் அட்டன் பண்ணிங்களோ அப்போலேருந்தே உங்களுக்கு மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் வர்றது தான். ஸோ இது நார்மலாகவே பீரியட்ஸ்னால நம்மளுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னால சம் ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நம்ம பாடியில் இருக்கும். அதோட அதான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்றப்ப நம்மளுக்கு கோவம் தான் வரும், இன்னும் அழுக கூட வரும், கோவம் வரும் சுற்றி உள்ளவங்க மேலே. இந்த மாதிரி சாகலன்னு கூட தோன்றது வந்து ஒரு இயல்பு தான், நார்மலான ஒரு விஷயந்தான். அதுக்காக வந்து சாகுறதுன்றது வந்து கரெக்டான சொல்யூஷனாக இருக்காது. நம்மளை பேசினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு மைண்ட் தாட் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு சாகணுன்ற எண்ணமே தோணாது. உங்கள் பேபி வந்து எப்போயா இருந்தாலும் உங்கள் வயிற்றுக்கு வரும். நீங்கள் செத்துட்டிங்கன்னா அந்த குழந்தை எங்கே போகும், அதை யோசிச்சிங்களா? ஒரு தாய்மை இல்லாத ஒரு குழந்தைய நினச்சி நீங்களே விட்டுட்டு போகிறீங்களா? இப்படி யோசிச்சு பாருங்கள். அதாவது எப்போயா இருந்தாலும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆக போகிறீங்க, எப்போயா இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அது வந்து இந்த வருஷத்துலையோ இல்லை அடுத்த வருஷத்துலையோ அதுக்கு அடுத்த வருஷத்துலையோ எப்போயா இருந்தாலும் உங்களுக்கு பிறக்க போகுதுப்பா, அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஸோ வந்து அந்த குழந்தை, அதாவது ஒரு உடம்பே இல்லாத ஒரு உயிருக்கு வந்து ஒரு தாய்மை இல்லாத ஒரு இதை வந்து நீங்கள் ஆக்க போகிறீங்க. நீங்கள் சாகுறீங்கன்னா, நீங்கள் செத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து மறுபடியும் உங்கள் வயிற்றுக்குள்ளே வரத்துக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ இறந்த உடம்புல எப்படி வர முடியும் சொல்லுங்கள்? மறுபடியும் அந்த குழந்தை வந்து திருப்பி வளராது, திருப்பி பிறக்காது. அப்போது ஒரு உயிர் வந்து நம்ம அந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது, ஒரு உயிர்னு சொல்கிறத விட உங்கள் உயிர், உங்கள் ரெண்டு பேர்த்தோட உயிர் வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரதை வந்து தடுக்கிறீங்க. அப்போது இது எவ்வளோ பெரிய பாவம்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ உங்கள் பேபிக்காக நீங்கள் கட்டாயம் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ உங்கள் வயிற்றுக்கு வர பேபிக்காக நீங்கள் உயிர் வாழுங்க, வேறு யாருக்காகவும் வாழ வேணாம். உங்களை பேசுகிறவங்க யாருமே வந்து அந்த பேபியை வந்து பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உங்கள் வயிற்றுக்கு தான் அந்த பேபி வரும். நீங்கள் தான் அது வந்து நீங்கள் 10 மாதம் சுமக்கணும்.
நீங்கள் தான் பெற்றெடுக்கணும். அந்த குழந்தைய வந்து நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக ஆக்கணும். இது எல்லாமே உங்களோட கடமைகள். ஸோ இந்த கடமைக்கு பயந்துட்டு வந்து சாகுறீங்க அப்படின்னா கோலை நீங்கள் தான் நான் சொல்லுவேன். ஸோ எப்பயுமே வந்து இந்த மைண்ட் செட் மட்டும் வச்சுக்காதீங்க. நம்மளை பேசினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அவங்க முன்னாடியே யார் வாயில் வந்து இவளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி பேசுனாங்களோ அவங்க முன்னாடியே பரவாயில்லப்பா ஒரு குழந்தையோட நல்லா இருக்கா இப்போது அப்படின்ற மாதிரி பேச வைக்கணுன்றதை வந்து அதுக்கான முயற்சிகளை இருங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கலாம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் தான் இருக்கணும். நீங்கள் சுற்றி உள்ளவங்க பேசுனது கேட்டு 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 ஸ்ட்ரெஸ்ஸுனால சரியான முறையில் தூங்காமல் இருந்திருப்பீங்க. ஸோ தூங்காமல் இருந்தால் கூட இந்த பிரச்சனை வரும். ஸோ அதை பற்றிலாம் ஒரி பண்ணாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு கவனிக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுக்கிறனா ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஹோம் ஃபுட்டில் சரி பண்ணுறீங்கன்னா ஹோம் ஃபுட் எடுங்க. ஃபஸ்ட்டு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. மனசளவில் ஸ்ட்ராங்காக இருங்க. அப்போனா தான் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாகணுன்ற மென்டாலிட்டிலாம் வராது. உங்கள் பேபி நீங்கள் ஹெல்த்தியாக பெற்றெடுக்க முடியும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ப்ரெக்னன்சி இந்த மாதமே கன்ஃபார்ம் ஆயிடும்.